அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஒரு முக்கியமான வர்ம புள்ளியை பத்தி பார்க்க போறோம். சூண்டிகாலம். சூண்டிகாலம் அப்படிங்கிறது எங்க இருக்குது, அதனோட பலன்கள் என்ன, அதை நம்ம எப்படி இயக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். நம்ம மூக்கோட அடிப்பக்கம் நுனியில இருக்கக்கூடியது வந்து ஆக்ரண குறுந்து குச்சி வர்மம்னு சொன்னோம். அதுக்கு கீழ்ப்பக்கம் மூக்கு இரண்டு மூக்கு துளைக்கும் நடுவுல ஒரு வார் மாதிரி பகுதி இருக்கு பாத்தீங்களா, அந்த வார் பகுதி தான் இந்த சூண்டிகால வர்மம். இந்த சூண்டிகால வர்மத்தை இந்த மாதிரி அழுத்தி மேல் நோக்கி தூக்கணும். தூக்கி வலது புறமாகவும் இடது புறமாகவும் கட்டை விரலை வச்சு அரை மாத்திரை அளவுக்கு அழுத்தம் கொடுத்து இயக்க இந்த வர்ம புள்ளியானது சீராக இயங்கும். நம்ம வந்து சுவாசிக்கிறதுல வந்து சூரிய நாடி, சந்திர நாடி, சிலோத்தம நாடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வலது பக்கம் சுவாசிச்சா சூரிய நாடி, இடது தூரம் வழியாக சுவாசிச்சா சந்திர நாடி. இரண்டு துளை வழியாகவும் ஒரே நேரத்துல நம்ம சுவாசிக்கும் போது அது சிலோத்தம நாடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வர்ம புள்ளியை இயக்கும் போது அந்த சிலோத்தம நாடியானது சீராக இயங்க ஆரம்பிக்கும். வாதம், பித்தம், கபம் இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனை இருக்கவங்களுக்கு இந்த சிலோத்தம நாடி சீராக இயங்குனா அந்த பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமான வர்ம புள்ளி எல்லாருமே தெரிஞ்சுக்கங்க. மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.